கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று கர்த்தருடைய வேத தியானத்திற்கு போவதற்கு முன்பாக ஜெபித்து ஆரம்பிக்கலாம். எங்கள் அன்பின் தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய வருடத்தில் கூட கர்த்தாவே உம்முடைய கிருபை எங்களுக்கு புதிதாக இருக்கிறதுக்காக இருக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய பயங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு கர்த்தாவே நீர் எங்களை திடப்படுத்துகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களின் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஜெனசிஸில் ஆரம்பித்து பைபிளில் உள்ள ஃபியூ வேர்சஸ் எடுத்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபியர், பயம், அதை பொறுத்து தான் பார்க்க போகிறோம். நமக்கு தெரியும் ஆதியாகமம் ஒன்று ரெண்டு இதில் வந்து கர்த்தர் வந்து எப்படி இந்த உலகத்தை எல்லாம் படைத்தார் என்று அழகாக எழுதி வைத்திருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். அப்போ தேவன் மனுஷனோட உலாவி வந்தாராம். ஆரம்ப காலங்களில் ஏதேன் தோட்டத்தில் ஆதாமையும் ஏவாளையும் வைத்து அவங்களை கூட தினமும் அவர் வந்து பகலின் குளிர்ச்சியான நேரத்தில் வந்து உலாவி வருவாராம். ஆதியாகமம் மூன்று எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் ஆனால் அவங்க தேவனுக்கு விரோதமாக ஒரு பாவம் செய்தாங்க. என்ன பாவம் செய்தாங்க? புசிக்காதே என்று சொன்ன அந்த அந்த விருட்சத்தின் கனியை புசித்ததுனால பயந்து போய் ரெண்டு பேரும் ஒளிச்சு போய் இருக்கிறாங்க. அது நாள் வரைக்கும் தேவனோடு உலாவி கொண்டிருந்த இந்த இரண்டு ஜனங்களும் ஆதாமும் ஏவாளும் இப்பொழுது தேவனுக்கு விரோதமான ஒரு பாவத்தை செய்ததுனால, கீழ்ப்படியாமல் செய்த பாவத்தினால தேவனை பார்க்கறதுக்கே பயந்து ஒளிச்சு கொண்டார்கள். அப்போ கர்த்தர் வருகிறார். எம் எட்டாம் வசனத்தில் தேவனாகிய கர்த்தர் கேட்குறார், எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேவனாகிய கர்த்தருடைய சந்ததிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சத்துக்குள்ளே ஒளித்து கொண்டார்கள். கர்த்தர் கேட்குறார், நீ எங்கே இருக்கிறாய் ஆதாமேன்னு கேட்குறார். பத்தாம் வசனம், ஆதியாகமம் மூன்று பத்து, நான் கர்த்தருடைய சத்தத்தை தோட்டத்தில் கேட்டு நான் நிர்வாணியாக இருப்பதனால் பயந்து ஒளித்து கொண்டேன். கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவன் தான் நிர்வாணியாக இருப்பதால் பயந்து ஒளித்து கொண்டேன். அது நாள் வரைக்கும் தேவன் வரும்போது அவங்களோட ஒரு கரத்தை பிடித்து கொண்டு பகலின் குளிர்ச்சியான வேளையில் அழகாக உலாவி கொண்டு வந்திருந்த அதே ஆதாமும் ஏவாளும் இன்று தேவனை குறித்து பயப்படுகிறார்கள். காரணம் என்ன? பாவம். பாவம் அந்த உலகத்துக்குள்ளே என்ட்ரானதான் பயமும் உள்ளே வந்துச்சு. அது வரைக்கும் பயம் பயங்கிற ஒரு வார்த்தையே வேதத்தில் எழுதப்படவில்லை. முதலாவது அந்த எப்பொழுது ஆதாம் ஏவாளும் தேவனுக்கு விரோதமான ஒரு கீழ்ப்படியாமை அவங்களுக்குள்ள வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்தது. இந்த பயம் இன்னைக்கு வரைக்கும் நமக்குள்ளே இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த மனுக்குலத்துக்குள்ள எந்த காரியத்துக்கும் பயப்படவே மாட்டேன்னு சொல்லிக்கிறவங்க யாரும் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பயப்படுவோம். அந்த பயத்தை குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். ஸோ அப்போ ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படியாமல் போனதுனால தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்ததுனால பயம் அவங்களுக்குள்ள வந்துச்சு. வேற என்னென்ன விதத்துலலாம் பயம் வருகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் பத்தம் ஒன்பதாம் வசனம். யோசுவா ஒன்று ஒன்று ஒன்பதுல வந்து யோசுவா என்கிற தேவனுடைய ஊழியக்காரன் மோசேக்கு அப்புறமாக இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துகிறதற்காக கர்த்தர் அவரை தெரிந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது யோசுவாவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னது? இந்த ஜனங்களை எப்படியாவது நடத்தணும்னு பெரிய வேலை. அப்போ கர்த்தர் அவன்கிட்ட போய் அவன்கிட்ட சொல்றாரு. ஒன்பதாம் வசனம், யோசுவா ஒன்று ஒன்பது, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் நான் உடனே இருக்கிறேன் என்று சொன்னார். அப்போ யோசுவாக்கு முன்னால் ஒரு பெரிய வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, மிகப்பெரிய ஒரு வேலை. அதை எப்படி செய்ய போகிறோங்கிற ஒரு பயமும் ஒரு கலக்கமும் இருந்தபோது கர்த்தர் அவனுக்குள்ளே போய் சொல்கிறாரு, அவனோட போய் சொல்கிறார், பலம் கொண்டு திடங்க மனதாயிரு, பயப்படாத, கலங்காத. அப்போ ஒரு பெரிய ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்கும் போது, நம்மளால் முடியாது அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பயம் வருது. ஆனால் தேவன் நம்மோடு இருக்கும் என்று சொல்கிறார், நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லி அந்த பயத்தை அவர் போக்குறவராக இருக்கிறார். இந்த ஒவ்வொரு சுச்சுவேஷனில் நம்ம பார்த்தோன்னா கர்த்தர் திரும்ப திரும்ப ஒரு எம்ஃபசைஸ் பண்ணுற ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, ஒவ்வொரு பயமான சூழ்நிலையில நான் உங்க கூட இருக்கிறேன், இந்த பயத்தை எப்படி உங்கள்கிட்ட இருந்து எடுக்கணுங்கிறதுலே ரொம்ப முக்கியமான முக்கியமாக அதற்கு ஃபோக்கஸ் பண்ணி கொடுப்பார். இப்போ ஆதாமும் ஏவாளும் ஒரு பாவத்துக்குள்ளே விழுந்து பயந்தது, அவங்கள தேடி போய் அவங்கள மீட் பண்ணுறாரு. இங்கே யோசுவா பயந்து போயிருக்கும் அவங்கள தேடி போய் அவனுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குறாரு. அதை போல் இன்னொரு சுச்சுவேஷன்லையும் ஒரு ஜனங்கள், அதாவது இஸ்ரவேல் இயேசு கிறிஸ்துவனுடைய டிசைபிள்ஸ் போட்டில் போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு பெரிய காற்று, அது படகே அமிழ்ந்து போகக்கூடிய அளவுக்கு காற்று, பயப்படுறாங்க. அந்த நேரத்தில் நாலாம் ஜாமத்தில் இயேசு கிறிஸ்து கடல் மேலே நடந்து வருகிறார். லூக்கா எழுதின மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்குது. மார்க்கு ஆறு நாற்பத்தி ஒன்பதுலேருந்து ஐம்பத்தொன்று வரை. அப்போ அவங்கெல்லாம் பயப்படுறாங்க. உடனே இயேசு சொல்கிறார், திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள். அப்போ என்ன பயம்? ஐயோ, ஒரு காற்றும் கடலும் வருதே, இதில் நம்ம உயிர் தப்புவோமாங்கிற ஒரு பயம். அவங்களுக்கு முன்னால் ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்குது, அதுக்கு முன்னால் பயம். அப்போ கர்த்தர் சொல்கிற, பயப்படாதுங்க, நான் உங்க கூட இருக்கேன், திடன் கொள்ளுங்கள், நான் தான், நான் தான். அவங்களுக்கு முதல்ல கடவுள் இயேசுவை ஏசப்பாவை ரெக்கக்னைஸே பண்ண முடியல. ஏதோ ஆவேசம், ஒரு ஒரு அசுத்தாவின்னு நினச்சிட்டாங்க. என்ன கடல் மேலே நடந்து வருது ஏதோன்னு நினச்சி பயந்துட்டாங்க. அவர் பயப்படாதுங்க, நான் தான் சொல்லி சொல்லி தைரியப்படுத்துகிறார். ஒவ்வொன்றிலும் அவங்களுடைய சுச்சுவேஷனை மாற்றுறதுக்கு முன்பாக தேவன் அவர்களுக்கு பயத்திலிருந்து ஒரு தெளிவையும் ஒரு சமாதானத்தையும் கொடுக்குறாரு. ஒவ்வொரு பைபிளில் பயப்படாதேங்கிறது ஏகப்பட்ட இடத்துல இருக்கணும். ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் யோசித்து பார்த்தா கர்த்தர் முதலாவது வந்து நம்முடைய பயத்தை விலக்கி அற்புதத்தையும் சமாதானத்தையும் அவருடைய பிரசன்னத்தையும் தருகிறவராயிருக்கிறார். மோசே என்கிற தேவனுடைய ஊழியக்காரன் இருந்தான். மோசேக்கு வந்து இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு டாஸ்க்கை கர்த்தர் கொடுக்குறார். யோ அவனுக்கு பயம், ரொம்ப பயம். அவனுக்கு போகிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ஒரு ஆசையே இல்லை. யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனத்தில் கர்த்தர் சொல்லுகிறாரு, நீ பயப்படாத. என்ன சொல்கிறாரு? நீ பயப்படாத. மோசேக்கு வந்து என்னை நம்ப மாட்டாங்க, நான் ஏற்கனவே அங்கே ஒரு கொலையை பண்ணிட்டு நான் வந்துட்டேன், தப்பி ஓடி வந்திருக்கேன், எனக்கு திரும்ப போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைங்கிற மாதிரி அவன் பயப்படுறான். அப்போ கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே. மூன்று ஆறு, யாத்திராகமம் மூன்று ஆறு, மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததுனால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். தேவனை பார்க்கறதுக்கே பயம். அப்போ கர்த்தர் அவனுக்கு பயப்படாதுன்னு சொல்லி அவனுக்கு நிறைய ஒரு அவனுக்கு ஒரு ப்ராமிசிங்கான நிறைய காரியங்களை அவனுக்கு தெளிவுபடுத்துகிறார். அவனோடு பேசுகிறார். உட்கார்ந்திருந்து ஒரு மனுஷன் முகமுகமாய் ஒரு ஒரு நண்பனோடு பேசுகிற போல உட்கார்ந்திருந்து அவனோடு பேசி அவனுக்கு தெளிவு, அவனுக்கு அநேக ரீஅஷூரிங் பாயிண்ட்ஸை கொடுத்து எப்படி எப்படி அற்புதங்களெல்லாம் அவர் செய்வார், எப்படி காரியங்கள் நடக்கும், எப்படி அந்த ஜனங்களை திரும்ப மோசே வெளியே கொண்டு வருவான்னு சொல்லிட்டு அழகாக நடக்க போகிற காரியங்களை தெளிவுபடுத்தி மோசேயை தைரியப்படுத்துகிறவராக இருக்கிறார். இப்போது யோசுவாக்கும் மோசேக்கும் கிட்டத்தட்ட அந்த ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங்கான ஒரு ஜாபு முன்னால் இருக்கும்போது பயம், கர்த்தர் பயத்தை போக்கி அவங்கள தைரியப்படுத்தி நான் உங்க கூட இருக்கிறேங்கிறத சொல்லுகிறார். அந்த கடல் மேலே மடந்து மடந்து வரும்போது அந்த ஜனங்கள் பயப்படுறாங்க, சீசர்கள் அவங்கள பயப்படாதுங்கன்னு சொல்லுகிறார். அதற்கு அப்புறமா மத்தேயு மத்தேயுல பார்த்தோன்னா இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் எழுத எழுதப்பட்டிருக்கிற அந்த சரீரத்தில் சரித்திரத்தில் பார்த்தோன்னா நிறைய நிறைய திரும்ப திரும்ப பயப்படாதீர்கள் பயப்படாதீர்கள் இருக்கும். இப்போ ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் பயம் எப்படி வந்து மனுஷன் கீழ்ப்படியாமல் போனதுனால தேவனுக்கு நம்ம பாவம் செய்ததுனால பயம் வந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து இல்லை உலகத்துக்குள்ள நமக்காக ஒரு மனிதனாக பிறந்து வரும்போது அவர் முதலாவதாக அந்த தேவதூதனை கொண்டு அவர் யார் யாருக்கெல்லாம் அந்த ச நற்செய்தி சொன்னாரோ அவங்க எல்லாத்துலேயும் ஆரம்பிக்கும் போதே பயப்படாதீர்கள். மரியாளை குறித்து சொ மரியாள்கிட்டத்தில் போய் சொல்லும்போது நான் இப்படி உனக்கு ஒரு கர்ப்பவதியாக நீ ஒரு குழந்தை பெறுவான்னு சொன்னோடனே நீ பயப்படாதே அப்படின்னு சொல்லுகிறார். அது லூக்கா லூக்கா ஒன்று முப்பது லூக்கா ஒன்று முப்பதில் மே மேரிட்ட சொல்கிறாரு, நீ பயப்படாதே, நீ அவர் பெரியவராயிருப்பார், தேவனிடத்தில் நீ கிருபை பெற்றா பயப்படாதன்னு சொல்கிறார். சகரியா என்கிற அந்த மனுஷன் அவனுக்கு தேவதூதன் தரிசனமாகிறான். ஒன்று அதே லூக்கு லூக்கா ஒன்று அதிகாரத்தில் லூக்கா லூக்கா ஒன்று அதிகாரம் ஒன் பதிமூன்றாம் வசனம் பதிமூணாம் வசனத்தில் சொல்கிறார், நீ பயப்படாதே, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. கே பிள்ளை வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாலும் தேவதூதன் வந்து நின்னோன்னு பயப்படுறான். பயப்படாத, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. மொத்த வார்த்தையே பயப்படாதே. அப்புறம் ஷெப்பர்ட்ஸ், மேய்ப்பர்கள் வய மந்தையை காத்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு தேவதூதன் வந்து அவங்களுக்கு முன்பாக வந்து இந்த நற்செய்தியை, இயேசு கிறிஸ்து பிறந்த நற்செய்தியை சொல்லும்போது பயப்படாதிருங்கள் அப்படின்னு சொல்கிறான். லூக்கா இரண்டாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, பயப்படாதிருங்கள், இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பிறந்திருக்கிறார்னு சொல்லிட்டு. அப்போது கர்த்தர் நம்மள்கிட்ட வந்து பேசும்போது முதல்ல நம்மளுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு அவர் நினைக்கிற காரியம் வந்து பயத்தை போக்கணும். இந்த பயம் போகலைன்னு சொன்னால் அந்த விஸ் அந்த நம்மளுடைய விசுவாசம் இன்க்ரீஸ் ஆகாது, நமக்கு அவர் அற்புதத்தை செய்ய முடியாது. யவீரு என்கிற ஒரு மனுஷன் இருந்தார். அவருக்கு மகள் இறந்து போகிற சூழ்நிலை இருக்கும்போது வந்து அவரிடத்துல இயேசு கிறிஸ்துட்ட வந்து கெஞ்சி கேட்கிறான். அவன் வாராரு, வரும்போது ஆனால் அதுக்கு முன்னாடி பொண்ணு இறந்து போயிடுறா. உடனே லூக்கா எட்டாம் அதிகாரத்தில் ஐம்பதாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, பயப்படாதே விசுவாசம் உண்டாயிரு. பய பயம் வந்த உடனே பயம் வந்த உடனே விசுவாசம் போயிடும். பயமும் விசுவாசமும் ஒரே இடத்துல இருக்கவே முடியாது. ஒன்றுக்கு ஒன்று எதிர்த்துருவோன்னு வச்சுக்கலாம். பயம் இருந்தால் விசுவாசம் இருக்காது. அதனால தான் கர்த்தர் பயத்தை முதல்ல நீக்கி போட்டு விசுவாசத்தில் நம்மளை உறுதியாக இருக்க வைக்கிறார். அவருடைய பிரசன்னத்தை நமக்குள்ள உணர வைக்கிறார். அவருடைய அஷூரன்ஸ் நமக்கு கொடுக்குறார், பீஸை கொடுக்குறார், ஜாயை கொடுக்குறார், அற்புதத்தை செய்கிறார். எபிரேயர் ரெண்டு பதினாலு பதினஞ்சில் இது ரொம்ப தெளிவாக அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. எபிரேயர் ரெண்டு பதினாலு பதினஞ்சு நான் ரீட் பண்ணுறேன். ஆதலால் பிள்ளைகள், அதாவது நீங்களும் நானும் மாம்சத்தை ரத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களானார். எப்படி மனுஷனாக இந்த உலகத்துக்குள்ள பிறந்து வந்தார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தனது மரணத்தினால் அழிக்கும்படிக்கு. ஜெனசிஸ் ஒன்னாவது மூன்றாவது அதிகாரத்தில் பா பார்த்தோம்லவா, ஆதாமும் ஏவாளும் எப்படி கீழ்ப்படியாமல் போகும்போது அவங்க அவங்களுக்குள்ள ஒரு சாபமாகிய ஒரு தண்டனையாகிய ம அந்த இது மரணம்ங்கிற தண்டனை அவங்களுக்கு வர கொடுக்கப்பட்டது. அந்த பயம் அப்போ ஆரம்பித்த பயம், அதை நீக்கிறதற்கு என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்திரத்தை ஊற்றி உடையவர்களாகி நம்மளை போல அவரும் மனுஷனாக இந்த உலகத்தில் பய பிறந்து, பதினைந்தாம் வசனம் எபிரேயர் ரெண்டு பதினைந்து, ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினால் அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலையாக்கும்படிக்கு அப்படி அப்படியானார். மரணத்தை குறித்து பயம் பயம் எல்லா நேரத்திலையும் பயம். பயத்துக்கு முக்கியமான ஒரு ரூட் இது என்னன்னா மரணத்து மரண பயம். இது ஒரு பெரிய ஒரு காரியம் இருக்குது, இல்லை எப்படி நடக்குமோ, ஐயோ எதா ஆயிருமோ பயம். ஒரு சிக்னஸ் இருக்கு, ஐயோ நமக்கு எதா ஆயிருமோ, நம்மளை அறியாமலே ஒரு பயம். நம்ம ஒரு பெரிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நமக்கு எதிராகவே வருது, நம்ம என்ன செய்ய போகிறோம்னு எதிர்காலத்தை குறித்து கலக்கம் வரும்போது பயம் பயம். என்ன ஒரு அன்சர்டனான ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டோன்னு ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு பயம். இப்படி ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் இருக்கிற அந்த மனுஷனை விடுதலையாக்கும்படியாக தேவன் மனுஷ லோகத்துக்கு வந்தார். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் நம்ம முக்கியமாக நம்ம யோசிக்க வேண்டிய வருஷத்தின் தொடக்கத்தில் நம்ம இருக்கிறோம். நம்மளுடைய பயம் எதுவாக இருந்தாலும் எல்லா நேரத்துலையும் பயத்தை கர்த்தர் விலக்கணும்னு சொல்கிறாரு. அதற்கு அவருடைய வசனங்கள் நமக்கு உதவி பண்ணும், அவருடைய பிரசன்னம் நமக்கு உதவி பண்ணும். அவரோடு அவர்கிட்ட ஜெபிக்கும் போது கர்த்தர் இந்த நமக்கு அந்த பயத்தெல்லாம் எடுத்து போடுவார். அந்த பயம் எழு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மனசில் ஒரு பீஸ் வரும். ஒரு பீஸ் வந்தோடனே ஒரு ஜாய் வரும். ஜாய் வந்தோடனே we will see கர்த்தருடைய அற்புதம் நமக்குள்ளே நடக்கிறத நம்மளே பார்க்க ஆரம்பிச்சிடும், சந்தோஷப்பட ஆரம்பிச்சிடும். பிரச்சனைகள் போகாமல் இருக்கும், பிரச்சனைகளுக்குள்ளே நம்ம இருக்கும்போது கூட இந்த பயம் போயிட்டுனா நம்ம சந்தோஷமாயிரும். அந்த பயம் வந்து ஒரு பெரிய ஒரு எதிரி, சாத்தான் கொண்டு வருகிற ஒரு பெரிய எதிரி. இந்த பயத்தை எப்படியாவது நம்ம எல்லா காரியங்கள்லேருந்து விலக்கி போடுறதுக்கு நம்ம ஒரு தைரியமுள்ள பிள்ளைகளாக நம்ம மாறணும். நம்ம அப்படி கர்த்தரிடத்துல ஜெபிக்கணும். கர்த்தாவே எனக்கு இந்த பயத்தை எடுத்து போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஜெபிக்க ஜெபிக்க கடவுள் நமக்குள்ள பலனை தர தர ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் பயத்தெல்லாம் நம்ம விட்டுட்டு நம்மளும் கர்த்தருக்குள்ள ஒரு ஒரு தைரியம் உள்ளவர்களாக, விசுவாசத்தில் வல்லமை உள்ளவர்களாக, தேவ பிரசன்னத்தில் நிலைத்திருக்கிறவர்களாக, அவரை எதிர்கொண்டு நம்ம பார்க்கறதற்கு நம்ம தைரியத்தை கொண்டு பார்க்கிறவர்களாக நம்ம ப்ராப்ளங்கள் எல்லாத்தையும் அவர் செய்து முடிப்பார் என்கிற விசுவாசத்தோடு இருக்க கர்த்தர் உதவி செய்வார். அப்போ அந்த ஃபியர் போனதுக்கப்புறம் நமக்கு ஃபெய்த் இன்க்ரீஸ் ஆகும். ஃபெய்த் இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் தான் விக்ட்ரி வரும். எல்லா விதத்துலேயும் எல்லா சோர்வுகளெல்லாம் நீங்கி போகும். ஸோ இன்னைக்கு ஒரு முடிவெடுப்போம். எனக்குள்ள பயம் வந்து என்ன காரியத்தை குறித்தும் பயம் வரும்போது நான் ஜெபித்து இந்த ஃபியரை விரட்டி போட்டு அதுக்கு பதிலாக விசுவாசத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கொள்ளும்போது தேவ ஆவியானவர் எனக்குள்ள வந்து பெரிய ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் வெற்றியையும் நமக்கு தருவார். இந்த மூணு பாயிண்ட் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஃபியர், ஃபெய்த், விக்ட்ரி. ஃபியரை போனாதான் ஃபெய்த் வரும், ஃபெய்த் வந்தால் தான் வெற்றி வரும். கர்த்தர் உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பாராக. இதை ப்ராக்டிஸ் பண்ணுவோம். வேதத்தை படிக்கிறோம், நிறைய இந்த கதைகள் எல்லாம் நமக்கு தெரிந்த கதைகள் தான். அதை நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம அப்ளை பண்ணுவோம். நம்ம வீட்லேயும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது, யாருக்காவது சுகவீனமாக வரும்போது, இல்லைன்னா ஒரு பெரிய பிரச்சனை, ஐயோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் இருக்கும்போது, அப்படிலாம் ஃபியர் வரும். அப்போ அந்த நேரத்தில் கர்த்தருடைய ஆவியினால், கர்த்தருடைய பலத்தினால் நான் இதை மேற்கொள்வேன் என்கிற ஜெபித்து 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 ஜெப வீராங்களாக ஜெப வீராங்கனைகளாக மாறுங்க. தேவ வசனத்தை ப படிங்க, சத்தம் போட்டு சொல்லுங்க. கர்த்தர் சொல்கிற வசனங்கள், பயப்படாதே, கலங்காதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படிங்கிற சொன்ன வார்த்தையை சத்தம் போட்டு சொல்லுங்க. நம்ம சத்தம் போட்டு பேசும்போது நம்ம பேச அந்த விசுவாச வார்த்தைகள் நம்ம காதுகள் கேட்கும். நம்ம காதுகள் கேட்கும்போது அது நம்மளுடைய பிரெயினில் ரெக்கார்ட் ஆகும். விசுவாசம் நமக்குள்ள இன்னும் அதிகமாக வரும். அது ஒரு ஒரு மல்டிபிள் எஃபெக்ட் மாதிரி கிடைக்கும். திரும்ப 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 நம்ம கர்த்தர் கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறாருங்கிற அந்த விசுவாசத்தோடு நம்ம சொல்ல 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 சாத்தான் இந்த பயத்தை கொண்டுகிட்டு வருகிற சாத்தானுடைய ஆவியை நம்ம எதிர்த்து நிற்க முடியும். தேவ ஆவியானவரை பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய பரிசுத்த கரத்துக்குள்ளே நம்மளை வைக்க முடியும். நம்மளுடைய விக்டரியையும் நம்ம அவரிடத்திலிருந்து அவருடைய விக்டரியை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். சத்தமாக கர்த்தருடைய கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி நம்ம ஜெயிக்கிறவர்களாக மாறுவோம். கர்த்தர் அப்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று ஜெபிப்போம்.
கர்த்தாவே, இந்த நேரத்தில் கூட ஐயா, நாங்கள் அப்பா விசுவாசத்தோடு உம்மிடத்தில் ஒரு காரியத்தை வந்திருக்கிறோம் ஐயா. எங்களுடைய பயங்கள் எல்லாரும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் என்னென்ன பயங்கள் எல்லாமோ இருக்கும் ஐயா, எதுவாக இருந்தாலும் இந்த பயங்கள் எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு போக்குவீங்க அப்பா. கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைகள்னால, அந்த ஆவியின் பட்டயத்தினால நாங்கள் அப்பா நாங்கள் இந்த பயத்தையும் சாத்தானை எதிர்த்து நிற்கத்தக்கதாக கர்த்தாவே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்மிடத்திலிருந்து கர்த்தாவே விசுவாசத்தை நாங்கள் இன்னும் அதிகமாக பெற்றுக்கொள்ளவும், உம்மிடத்திலிருந்து வெற்றியை பெற்றுக்கொள்ளவும் கிருபை தாங்க. இந்த நேரத்தில் கர்த்தாவே, ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் இருக்கிற எல்லாரையும் விடுவிக்கும்படியாக நீர் இந்த உலகத்துக்குள்ள எங்களுக்குள்ள வந்தீருங்கிறத விசுவாசத்தோட இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. அவர்களுடைய பயங்கள் எதுவாக இருந்தாலும் பயங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு கர்த்தர் எல்லா அன்சர்டனிஸை அன்சர்டனிட்டிஸையும் நீக்கி போட்டு அவர்களுக்கு விசுவாசத்தை கொட்டி கொடுங்க. அவருடைய வாழ்க்கையில் உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய வெற்றியும் இருக்கட்டும். இயேசு மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பாராக.